Vaanga Cinema Pogalam. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மணிகண்டன், அதாவது Instagram யூடியூப் பிரபலம் மணிகண்டன் அவங்க மணின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கள இவங்க இரண்டாவது திருமணம் பண்ணியிருக்காங்க. நவம்பர் பத்தாம் தேதி இவங்க இரண்டாவது திருமணம். அவங்க கூட யூடியூப்பில் கோ ஆர்டிஸ்டாக நடித்தவங்களை தான் திருமணம் பண்ணியிருக்காங்க. ஸோ மணிகண்டன் அவங்க ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் மேரேஜ் பண்ணி அவங்க கனி என்பவங்க தான் அவங்களோட ஒய்ஃபாக இருந்தாங்க. ஸோ கனி அவங்களையும் நமக்கு தெரிஞ்ச ஒன்று தான். அவங்க ரொம்ப பிரபலமானவங்க, யூடியூப்பில் கலக்கிட்டே இருக்காங்கன்னே சொல்லலாம், யூடியூப் Instagram அதில். ஸோ அவங்களுக்குள்ள ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக அவங்க ஒரு ஒரு சில வருடங்களுக்கு முன்னாக பிரிஞ்சிருந்தாங்க. அப்புறம் அப்புறம் மணிகண்டன் இப்போ வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட இரண்டாவது திருமண வாழ்க்கை இனிமையான வாழ்க்கையான சந்தோஷமான வாழ்க்கை, குழந்தை குட்டிகளோட சந்தோஷமாக வாழணும்னு இறைவனை கேட்டுக்கிறோம். அவங்க அம்மாவுக்காகத்தான் திருமணம் பண்ணி அவங்களுக்கு ஒரு பேர குழந்தை கொடுக்கணும்னு சொல்லுவாங்க இன்டர்வியூவில். ஸோ அதன்படி ஆசை நிறைவேட்டும்.